நாகப்பட்டினம் தொழிற்பயிற்சி நிலையத்தில் இவ்வாண்டிற்கான சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இதற்கான தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி வந்து ஒயர்மேன் ட்ரேடு மற்றும் வெல்டர் போன்ற பிரிவுகளிலும், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு well fitter, machinist, turner, M M B, mechanic diesel, M E F, steno போன்ற பிரிவுகளிலும் வந்து அவங்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. இத்தோடு வந்து தமிழக அரசு மற்றும் டாடா நிறுவனத்துடன் இணைந்து அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட ஒரு இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஓ என்ற பிரிவும் துவங்கப்பட்டுள்ளது. இதில் வந்து robotics, advanced C N C, basic designer மற்றும் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் போன்ற பிரிவுகளிலும் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதுக்கு வந்து எல்லாருக்கும் அனைவருக்கும் தமிழ் புதல்வன் மற்றும் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இத்துடன் அனைத்து பயிற்சியாளர்களுக்கும் ரூபாய் எழுநூத்தி ஐம்பது உதவித்தொகையும் வழங்கப்பட்டு வருகிறது. பயிற்சியோட நிறைவில் பெரிய முன்னணி நிறுவனங்களில் அவங்களுக்கு வேலைவாய்ப்பும் வழங்கப்பட்டு வருகிறது. இதனை அனைத்து பயிற்சியாளர் அனைத்து மாணவர்களும் இதை பயன்படுத்தி இந்த இந்த தொழில் பயிற்சி நிலையத்தில் வந்து சேருமாறு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் நாங்கள் அன்போடு அழைக்கிறோம். இப்போ வந்து இப்போ இண்டஸ்ட்ரி நிறைய தொழில் நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு வேலை செய்கிறதுக்கான தொழிலாளர்கள் மிக குறைவாக இருக்கிறாங்க. அதுலேயும் வந்து வேலைன்னா இது வந்து ஸ்கில்டு, இது முழுக்க முழுக்க இது ஸ்கில்ல வந்து அதாவது திறன் பயிற்சி தான் இருக்குது. அதில் வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ள இதுலேயும் அவங்களுக்கு திறன் பயிற்சி வழங்கப்படுகிறது. இது வந்து தொழில்துறைக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. இப்போ நம்ம வளர்ந்து வர இந்த இந்த தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு இந்த ஐடிஐயால் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறுவனங்கள், பெரிய தொழில் நிறுவனங்கள் எங்களை இங்கே தேடி வர்றாங்க. அவங்க வந்து எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு வழங்க த வேலை வாய்ப்பு வழங்குறாங்க. இந்த மாதிரி மிக கிரா கிராக்கி உள்ள இந்த இதை வந்து எல்லாருமே பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து என்னென்னா அனைத்து பயிற்சியாளர்களுக்கும் நல்ல விதமாக இந்த டெக்னிக்ஸை, அதாவது லேட்டஸ்ட் டெக்னிக்ஸ், அது இப்போ எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் அண்டு சிஎன்சி, இந்த ரோபோட்டிக்ஸ், இந்த பேசிக் டிசைன், இதெல்லாம் வந்து பெரிய வரவேற்பு இருக்குது. ஏன்னா இது வந்து இதுதான் இந்த நாட்டு முன்னேற்றத்துக்கும் தேவை. எல்லா அனைத்து தொழில்துறையும் இதே தான் இருக்குது. இதுக்கான உள்ள பயிற்சிகள் தொடர்ந்து இங்கே வழங்கப்படுறதுனால இதை வந்து அனைத்து உள்ள கிராமப்புற மக்களும் இதை வந்து நன்கு பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறோம். இந்த பல முன்னணி நிறுவனங்கள்ங்கிறது என்னென்னா எல்என்டி எல்என்டி கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. அடுத்து Enfield India, Simpson Simpson engine, இது L M W, K S P pumps, C R I Motors, Karman International, Lakshmi works machine works இப்படின்னு நிறைய பெரிய நிறுவனங்களில் இங்கேருந்து அங்கேருந்து வேலைக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. கேம்பஸ் இன்டர்வியூலேயே அவங்க எடுத்து பிளேஸ்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து குறைந்தபட்ச ஊதியம் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ப பதினெட்டாயிரம் ரூபா வரைக்கும் வழங்குறாங்க. இத்துடன் வந்து இலவசமாக தங்குறதுக்கு இடம், உணவு எல்லாமே கொடுத்துட்றாங்க. இதை தவிர இ ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு அப்ரண்டிஸ் அப்ரண்டிஸ் முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு அனைத்து விதமான இது இஎஸ்ஐ மற்றும் இபிஎஃப் போன்ற இதை இதையும் கொடுத்துட்றாங்க. போனஸ் வரைக்கும் அனைத்து விதமான சலுகையும் அவங்க வழங்க வழங்குறாங்க. ஒரு வருஷம் இரண்டு வருஷம் அவங்க கம்ப்ளீட் ஆனோன்னா அவங்க டெக்னாலஜியில் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு போன பிறகு, இது ஒரு ஐபிஆர் வெல்டிங் மற்றும் அந்த ஒரு இதில் ஸ்பெஷலிஸ்ட் ஆன பிறகு அவங்களுடைய ஊதியம் வந்து பன்மடங்கு அதிகரிக்கிறது. எப்படின்னா அவங்க வந்து வேறு வெளிநாடு மற்றும் இதுக்கெல்லாம் போகிறப்போ அப்படியே அது வந்து இருபதாயிரங்கிறது ரெண்டு லட்சமாக மாறுது. இதுதான் அவங்களுடைய முன்னேற்றம். இதை நாங்கள் உணர்த்துறதுக்காக அலுமினி, அதாவது என்னென்னா இதுக்கு முன்னாடி இங்கே படித்த மாணவர்கள், பயிற்சியாளர்கள் அவங்கள கூப்பிட்டோம். அவங்க எல்லாருமே வந்து இங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் அப்போது அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க அவங்களுடைய லை இது வந்து ஸ்டார்டிங் சேலரி நானூற்றி ஐம்பது ரூபா, எண்டிங் சேலரி வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா அப்படிங்கிறத அவங்க எல்லாம் எல்லா பயிற்சியாளருக்கும் நாங்கள் உணர்த்தணும். அது மாதிரி இப்போ என்னென்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரமிப்பான விஷயங்கள் எப்படி நடக்கும் அப்படின்னா எல்லாமே அனுபவத்தினால தான். அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி விரிவாக அப்பப்போ நாங்கள் விழிப்புணர்வு பயிற்சியும் விழிப்புணர்வு வகுப்பும் நடத்தி வழங்கிட்டு இருக்கோம். இந்த இந்த இது வந்து ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் வந்து நாங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தொடர்ந்து அவங்கள கண்காணிப்போம். ஏன்னா அவங்க வேலையில் போயிட்டு தொடர்ந்து இருக்காங்களா, அதில் ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அவங்களுக்கு வேறு கம்பெனி கொடுப்போம். ஏன்னா நிறைய கம்பெனி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஞ்சு ஆறு வேலை தான் கிடைக்குது. நிறைய கம்பெனி வந்து திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா வேலை வாய்ப்புங்கிறது நிறைய இருக்குது. அதை வந்து என்னென்னா அதை வந்து இப்போ அவங்கள தொடர்ந்து கண்காணித்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுவோம். இது பேர் ட்ராக்கிங்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணுறோம். இதை வந்து ஹெட் ஆஃபீஸ் வரையும் இதை மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால இது வந்து பயிற்சியாளர் எந்த காரணத்தை கொண்டும் அவங்க வாழ்க்கையை நாங்கள் கண்காணிக்கிறத இந்த இந்த எந்த நேரத்தையும் தொடர்ந்து பண்ணிட்டு இதில் நான் வந்து எல்லாமே ஒரு வருடம் இரண்டு வருட பயிற்சி தான் இங்கே சொல்லியிருக்கேன். இதை தவிர இன்னொரு ஷார்ட் டேர்ம் கோர்ஸ், அதாவது குறுகிய கால பயிற்சின்னு இருக்குது. அதை வந்து இந்த வெளியில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களாக இருக்கட்டும், பாலிடெக்னிக், இன்ஜினியரிங் காலேஜ் இல்லை வேறு ஏதாவது தொழிலில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து இந்த ஒரு சிஎன்சி இந்த மாதிரி அதிநவீன டெக்னாலஜி, இந்த டிசைன், அந்த சாஃப்ட்வேர்லாம் இல்லை அப்படின்னா அதுக்கும் வந்து என்னென்னா இந்த இண்டஸ்ட்ரி ஃபோர் பாயிண்ட் ஓவில் இருக்குது. அந்த பயன்படுத்தி அவங்களுடைய வந்து ஒரு டெக்னிக்கை வளர்த்துக்கலாம். அதாவது இப்போ ஒரு லேசர் லேசர் கட்டிங்னு ஒன்று இருக்குது, பெயிண்ட் பூத் இருக்குது. அந்த பெயிண்டிங் பூத், அதாவது பெயிண்ட் பண்ணுறவங்கன்னா இதை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ப்ளம்பிங், லேட்டஸ்ட் டெக்னாலஜி ப்ளம்பிங் இருக்குது. அப்புறம் த்ரீ டி பிரிண்டர் இருக்குது. இது மாதிரி நிறையா கிட்டத்தட்ட இருபத்தோரு ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் இருக்குது. அதை வந்து என்னென்னா வெளியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், படிக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தி பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு வந்து வழங்குறதுனால அவங்க வாழ்க்கை தரம் முன்னேறும். இந்த ஷார்ட் டைம் கோர்ஸோட விதி எப்படின்னா ஒரு இரநூத்தி எழுபது மணி நேரம் ஒரு கோர்ஸு. அந்த கோர்ஸில் எல்லாமே ஈவினிங் என்ன வேலையெல்லாம் செஞ்சதுக்கு பிறகு ஒரு நாலு மணி நாலு மணி நேரம் தான். அதாவது ஆஃப்டர் ஃபைவ் டு இது after four to seven four to seven இல்லைன்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் உள்ளது தான் நமக்கு பண்ணுவாங்க. இதை தவிர்த்து வந்து என்னென்னா அதனால வந்து என்னென்னா அந்த வேலையும் கெட்டு போகாமல் இந்த இங்கேயும் வந்து பயிற்சி பண்ணுற மாதிரி இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து என்னென்னா இங்கே இங்கே படிக்கிற இங்கே பயிற்சி பெறவங்களுக்கே வந்து என்னென்னா இப்போ எம்எம்இ பண்ணுறவங்களுக்கு இங்கே வந்து அடிஷ்னல் கோர்ஸாக ஒரு ஆட் ஆன் கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ நடத்துகிறோம். அதே மாதிரி வெளியில் இருக்கவங்களுக்கு வந்து காலேஜ் முடிச்சுட்டு இங்கே வந்து பயிற்சி பெற மாதிரியும் கோர்ஸ் இருக்குது, டூ செவன்ட்டி ஹவர்ஸு. அது இல்லாமல் கஸ்டமைஸ்ட் கோர்ஸுன்னு இந்த மாதிரி வெளியில் ஒர்க் பண்ணுறவங்க ஒரு நாற்பது மணி நேரம் இங்கே வந்து என்னென்னா ஒவ்வொரு வாரமும் வந்து ஒவ்வொரு வாரத்தில் சாயந்தரம் சாயந்தரம் வந்து படிக்கிற பயிற்சி பெறத்துக்கும் இங்கே வாய்ப்பு இருக்குது.